சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த தேர்தல் அலுவலர்களுக்கு முதன் முறையாக தமிழிலேயே தலைமை தேர்தல் கமிஷன் பயிற்சி அளித்துள்ளது. இதன் மூலம் எதிர்வரும் சட்டசபை தேர்தலையொட்டி நடத்தப்படும் நடவடிக்கைகள் தமிழில் தெளிவாக புரிந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகரிக்கப்படுவதாக பார்க்கப்படுகிறது. இந்த பயிற்சி டெல்லியில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த இருநூற்று தொன்னூற்று மூன்று பேர் கலந்து கொண்டனர். இவர்களில் இருநூற்று அறுபத்து நான்கு பேர் பூத் அளவிலான அதிகாரிகள், பதினான்கு ஓட்டுப்பதிவு அதிகாரிகள், இரண்டு மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மற்றும் பிற தேர்தல் பணியாளர்கள் அடங்குவர். பயிற்சியை தொடங்கி வைத்த தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் வாக்காளர் பட்டியலை துல்லியமாக தயாரிக்கவும், தவறின்றி புதுப்பிக்கவும், பொறுப்பேற்கவும் முதன்மை முகவர்களாக இருக்கிறார்கள் பூத் அலுவலர்கள் என தெரிவித்தார். பயிற்சியில் வாக்காளர் சேர்ப்பு, மாற்றம், நீக்கம் உள்ளிட்ட பணிகள் குறித்து தெளிவான விளக்கங்கள் வழங்கப்பட்டன. நாடகங்கள், கருத்தரங்கங்கள், கேள்வி பதில் அமர்வுகள் மூலம் கலந்துரையாடல் முறை பயிற்சி அளிக்கப்பட்டது. இது அலுவலர்களின் புரிதலை மேம்படுத்த உதவியாக இருந்தது. பயிற்சி பெற்றவர்கள் தங்களின் சட்டசபை தொகுதியில் முதன்மை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டு பிற அலுவலர்களுக்கும் பயிற்சி அளிக்கப் போகின்றனர். தலைமை தேர்தல் கமிஷன் மாநிலம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் பயிற்சி பெறும் வகையில் திட்டமிட்டுள்ளது. இதற்கான தொடக்கமாக சில வாரங்களில் மட்டும் இரண்டாயிரத்து முன்னூறு பேருக்கு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி எதிர்வரும் தேர்தலின் சீரான நடத்தை மற்றும் வாக்காளரின்மையில் குறைபாடு இல்லாமல் இருக்க தேவையான அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. மத்திய அரசு ஹிந்தியை திணிப்பதாக அரசியல்வாதிகள் பொய்க் குற்றச்சாட்டை சுமத்தி வரும் நிலையில் ஒவ்வொரு துறையிலும் அந்தந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது பாஜக ஆட்சியில் அதிகரித்து வருகிறது.